வந்தவாசியில் தந்தை பெரியாரின் நூற்றி நாற்பத்தி ஏழாவது பிறந்த நாள் நிகழ்வில் திமுக சார்பில் சமூக நீதி நாள் உறுதிமொழி ஏற்பு நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியில் திராவிட முன்னேற்றக் கழகம் திருவண்ணாமலை வடக்கு மாவட்ட அலுவலகத்தில் தந்தை பெரியாரின் நூற்றி நாற்பத்தேழாவது பிறந்தநாள் நிகழ்வு திமுக நகர செயலாளர் தயாளன் தலைமையில் நடைபெற்றது. நகராட்சி சேர்மன் எஸ் ஜலால், நகராட்சி துணை சேர்மன் சீனிவாசன், மாவட்ட பிரதிநிதிகள் அன்சாரி, சி பி பாபு, குடியரசு, நகர பொருளாளர் ராஜா பாஷா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் அலங்கரித்து வைக்கப்பட்ட பெரியாரின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவிக்கப்பட்டு மரியாதை செய்யப்பட்டு சமூக நீதி நாள் உறுதிமொழி ஏற்பு நிகழ்வு நடைபெற்றது. நிகழ்ச்சியில் நகர துணைச் செயலாளர்கள் ஆதிமூலம், சையத் ரஹீம், இளைஞரணி கோமாதா சுரேஷ், நிர்வாகிகள் பிடிஜி ஆறுமுகம், ரசூல் சலீம், சௌகத் அலி, கோல்டன் பஷீர், சாகுல், கில்தார், பாரி, மணிகண்டன், புருஷோத்தமன், அம்ரோஸ், அருள், பரணிக்குமார், அப்துல் கரீம், சையத் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
எல்லா உயிர்க்கும் என்ற அன்பு நெறியும், யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற பண்பு நெறியும் எனது வாழ்வியல் வழிமுறையாக கடைபிடிப்பேன். சுயமரியாதை, ஆளுமை திறனும், பகுத்தறிவும், கூர்மை பார்வையும் கொண்டதாக என்னுடைய செயல்பாடுகள் அமையும். சமத்துவம், சகோதரத்துவம், சமதர்மம் ஆகிய கொள்கைகளுக்காக என்னை நான் ஒப்படைத்துக் கொள்வேன். யாரோட பற்றும் மனிதாபிமானமும் ஒன்றே எனது ரத்த ஓட்டமாக அமையும். சமூக நீதியே அடித்தளமாக கொண்ட சமுதாயம் அமைக்கும் எனது பயணம் தொடர இந்த நாளில் உறுதியேற்கிறேன். தந்தை பெரியாரின் புகழ்! திருநாட்டு பகவன் தந்தை பெரியாரின் புகழ்! தந்தை பெரியாரின் புகழ்!